யூடியூபில் கோமாளித்தனமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலம் பிரபலமாவது தற்போது சர்வ சாதாரணமாகிவிட்டது. அப்படி பிரபலமானவர்தான் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். இவர் சூர்யா நடித்த கஜினி படத்தில் சூர்யா தர்பூசணி சாப்பிடும் ஒரே ஒரு காட்சியில் நடித்து தன்னுடைய இணையதளத்தில் அதை வெளியிட்டு அதன் மூலம் பிரபலமானார். பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை இவர் கூறி வந்தாலும் தனக்கென தனி ரசிகர்கள் இருக்கிறார்கள் என வாய்க்கு வந்ததை பேசி வருகிறார். விஜய் சேதுபதி நடித்த ஏஸ் படத்தில் ஒரு காட்சியில் நடித்திருந்தார். அதன் பிறகு நான் தான் மிகப்பெரிய நடிகன், மற்ற நடிகர்கள் என்னிடம் தோற்று போவார்கள் என எத்தனை பேர் தன்னை கேலி கிண்டல் செய்தாலும் தன்னை ஒரு பெரிய நடிகராக நினைத்துக் கொண்டு பேட்டியில் பேசினார். அப்போது தொகுப்பாளர்கள் இவரை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் சலிக்காமல் பதில் சொல்லி தன்னை சிவாஜி போல ஒரு நடிகராகவே காட்டிக்கொண்டார் வாட்டர்மெலன் திவாகர். அண்மையில் இவர் அக்யூஸ்ட் படத்தில் ஒரு காட்சியில் நடித்திருந்தார். அந்த படத்தை பார்த்த பத்திரிகையாளர்கள் கடுப்பாகி அந்த படத்தின் கதாநாயகன் உதயாவிடம் இவனையே இந்த படத்தில் நடிக்க வைத்தீர்கள், இவனெல்லாம் ஒரு நடிகனா, பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவன், இவனை போன்றவர்களை படத்தில் நடிக்க வைக்க கூடாது என பெரிய அளவில் எதிர்ப்பை காட்டினார்கள். இந்நிலையில் நடிகை ஷகிலா சென்னையில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தனது யூடியூப் சேனலில் சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்தும் சாதி ரீதியான வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் தொடர்ந்து பேசி வருகிறார். ஒரு பொறுப்புள்ள சமூக பிரபலம் என்ற முறையில் திவாகரின் இந்த செயல்களை எதிர்த்து குரல் கொடுப்பது தனது கடமை என்றும் அவரின் கருத்துக்கள் சட்ட ஒழுங்கை பாதிக்கும் வகையில் இருப்பதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஷகிலா அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.